சீமானுக்கு எதிரான போர் இன்னும் முடியவில்லை என கூறியுள்ள நடிகை, இப்போதுதான் போர் தொடங்கியிருப்பதாக ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நடிகை வெளியிட்டுள்ள புதிய வீடியோவில், பதினான்கு வருடங்களாக தன்னை பாலியல் தொழிலாளி என கூறி வருவது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தன்னை பற்றி அவதூறு பரப்புபவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே வந்து மான நஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம். சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் வலிக்குதுல்ல, அப்போ என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பதினாலு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா? ம் போர் இன்னும் முடியல, இந்த போர் இன்னும் முடியல. என்னை பற்றி அவதூறாக யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்ட வழக்கு நான் போட தான் போகிறேன். ஓகே, அதனால் எல்லாரும் தயாராக இருந்துக்கோங்க. பேசும்போது நீங்களாம் தயாராக இருந்துக்கோங்க. பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.